ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புத்ர ஜெயா, மலேசியா கேஎல் சிட்டிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது இந்த இடம். இங்கே ஒரு பெரிய மஸ்ஜித் ஒன்று இருக்குது. நிறைய டூரிஸ்ட் பிளேஸ், நிறைய பேர் இங்கே வருவாங்க. பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் இது. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். பிள்ளைங்களுக்கு நிறைய விளையாடுறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டிலாம் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அந்த கார்டன் மாதிரி இருக்கும், போட் ஹவுஸ்லாம் இருக்குது, சைக்கிள்லாம் இருக்குது. ரெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே பார்க் மாதிரி இருக்கும், சுற்றிக்கலாம். ஹாய் ஹாய், இவர் தான் பத்தியில் இவர் தெரியுதா யாருன்னு? பிரிட்டிஷ் சார்ல்ஸ். இவரை தெரியல உங்களுக்கு? ஹாய் சொல்லு. லைவ் லைவ் இல்லை, நான் வந்து யூடியூப்ல எல்லாம் பார்ப்பாங்க, உனக்கு பொண்ணு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து நிறைய இடத்துல ஷூட்டிங் பண்ணுவாங்க இந்த இடத்துல வந்து. சம்மருங்க படம்லாம் அன்னைக்கு விஷா நடிச்ச படம்லாம் ஷூட்டிங், இந்த பாட்டு ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. நிறைய படம், நிறைய பாட்டு இங்க எடுத்திருப்பாங்க இந்த இடத்துல.
Tapi kita bilang melakukan bersama anak-anak.
நாளைக்கு போற யூடியூப்ல போடுறேன், ஃபேமஸ் ஆகுற.
சிரி, நார்மலா சிரிச்சு பல்லு இருக்கிற மாதிரி சிரி.
ஹலோ ஹாய், இந்த இடம் எப்படி இருக்கு? என்ஜாய் பண்ணிருக்கீங்களா? இந்த எத்தனாவது தடவை வந்துருக்கீங்க இந்த இடத்துக்கு? எத்தனை தடவை வந்துருக்கீங்க? ஃபைவ் டைம்ஸ் வந்திருக்கியா? ஆ டான்ஸ் ஆடு. சரி வாங்க சோனா, ஐரன் கம். சரியான வெயிலா இருக்குங்க இன்னைக்கு.
அப்படியே பாருங்க, டூரிஸ்ட்லாம் வர்றாங்க பாருங்க. இன்னைக்கு வேற பப்ளிக் ஹாலிடே. சோனா, இது என்னன்னா இங்க உள்ள பார்லிமெண்ட்டுங்க. அது நமக்கு எப்படி டெல்லியிலையோ அது மாதிரி இங்க பேர் புத்ரஜெயா இங்க உள்ள பார்லிமெண்ட், பிரைம் மினிஸ்டர் எல்லாம் இங்கே தான் வருவாங்க. இங்க நிறைய டூரிஸ்ட்லாம் வந்திருக்காங்க. ம் பாருங்க, பெரிய லேக் இருக்குங்க. இந்த லேக்ல வந்து போட்லாம் போவோம். சன் ஆஃப் மகாலட்சுமியில் அந்த இவர் ஜெயம் ரவி ஆடுவா அப்படிலாம் இந்த சைடு தான் அது. இங்க கடையெல்லாம் ஐஸ்கிரீம், அது டொரியான் பழம். அல்ல, இது வந்து இங்க மலேசியால டொரியான் பழம் சொல்லுவாங்க. அதில் ஐஸ்கிரீம் செஞ்சிருக்காங்க. ம் வாங்கி தரேன் வாங்கி தரேன். என்ன ஜூஸ் வேணும் உங்களுக்கு? இல்லை மீன் என்ன ஜூஸ் எடுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துங்க.
நீங்க குச்சி எதுவுமே இல்லையா?
என்ன இருக்கணும்? டொரியான் பழம் இருக்குமா?
நான் குடிக்க மாட்டேன்.
வாட்டர் இருந்துருவா? ஃபில்டர் வேறுவா?
வாட்டர் எடுத்துக்கிட்டேன் கூட. ஹெர்லி
இதை பாருங்க, இங்கே உள்ள டொரியாம்பழத்துல ஐஸ்கிரீம் செஞ்சுக்கிறாங்க. நல்லா இருக்குங்க இது.
Tujuh belas. Tiga belas. 这里可以拿到十三块。不是在ini ngam ngam itu ngam ngam dua ratus berapa tuh?
பா.
Gitu.